மனைவியும் சாப்பிடணும். சாப்பிட்டா கிடச்சிரும். வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் முருகர் கோயில், சுப்பிரமணியர் கோயில் அங்கே இருக்கா கேரளாவில்? சுப்பிரமணியரை போய் செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிட்டீங்கன்னா வேலை வந்துடும், தேடியே வந்துடும். வேலை கிடைக்கிறதுக்கு முருகர் தான். முருகரை போய் விடாமல் கும்பிடுங்க. இல்லைன்னா புதன்கிழமை தோறும் கண்ணன் கோயிலுக்கு போய் ஒரு முளை துளசி சாத்தி கண்ணனை கும்பிடுங்க. புதன்கிழமை தோறும் ராயன் வேலை கிடைச்சிரும். தனுசு ராசிக்காரங்க நல்லா படிப்பாங்க. பூராட நட்சத்திரம் கல்வி கேள்விகளில் நல்லா இருப்பாங்க. உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்கணுன்னா வடகிழக்கு மூலையில் வச்சு படிக்க சொல்லுங்கள். நல்லா படிப்பு வரும். வடகிழக்கு மூலையில் வச்சு சொல்லிக் கொடுக்கணும், படிக்க சொல்லணும். அதுதான் படிப்புக்குள்ள இடம். ஏழை குழந்தைகளுக்கு பேனா, பென்சிலு, நோட்டு புஸ்தகம் தானம் கொடுங்க. ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கி கோயிலில் ஏழை பிள்ளைகள் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்ல, அந்த பிள்ளைகளுக்கு பேனா, பென்சிலு, எரேசர், நோட்டுகள் தானம் கொடுங்க. உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. செய்வீங்களா? வீடு கட்ட தடை வர்றதுக்கு நீங்கள் கோலம் என்ன செய்யுங்க? புதன்கிழமை தோறும் பைரவருக்கு நெய் விளக்கு போட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் வீட்டோட பத்திரத்து ஜெராக்ஸ் காப்பியை எடுத்து பைரவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. புதன்கிழமை தோறும் நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க, தடை அகலும். வீடு விற்கிறதுக்கு நீங்கள் அந்த வீட்டில் வாசலில் இருக்கிற மணலை ஒரு கை அளவு எடுத்துக்கோங்க மணலை. அது கூட வெண்கடுகு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும் வெண்கடுகு, அந்த வெண்கடுகையும் கலந்து வீடு பூரா தூவிடுங்க, வீடு விற்று போயிடும்.
குழந்தை கிடைக்க, வேலை கிடைக்க ராயன் புதன்கிழமை தோறும் கிருஷ்ணன் கோயிலுக்கு போய் நெய் வாங்கி விளக்குக்கு நெய் ஊற்றுங்க. ஒரு முளை துளசி சாத்துங்க ராயன். புதன்கிழமை தோறும் கிருஷ்ணன் கோயிலுக்கு போங்க. திருமணம் நடக்க சித்திரை செல்வன் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு 21 செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போய் செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை வைங்க. திருமணம் தானே நடக்கும். 7 7 14 15 16 4 20 25 5 30 34 1 35 5. மணிமேகலை சுந்தரம் வந்து தேய்பிர சஷ்டிக்கு பைரவரை போய் கும்பிட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் நினச்ச காரியம் தானே நடக்கும். செய்வீங்களா?